குர்பா ஜவு ஜம்மு ஜூ ஜூ படிச்சிருக்கோம் முன்னாடி, அப்படி plural தான் ஜவு. يعرب إعراب الجمع المذكر السالم. It follows the إعراب of the جمع المذكر السالم. எப்படி ஜம்உ முذكر சாலிமோட இஅராப் நம்ம வந்து பேசுவோமோ அதை மாதிரி தான் தவும் யூஸ் பண்ணுவோம். ஃபார் எக்ஸாம்பிள் ஜவுல் குர்பா அஹக்கு முசாதத்திக்க மர்ஃபூன் பில் ஃபாய் பில் வாவி, மர்ஃபூன் பில் வாவி. வாவு தான் மர்ஃபூட அடையாளம் இல்லையா? முஸ்லிமூன்ல வாவு தான் அடையாளம். ஜாலிஸ் ஜவில் இல்மி மன்சுப் பில் யாய். இப்போ ஜாலிஸ் வந்து இங்கே ஃபேலு, மன்சுப் ஜவி வந்து இந்த இடத்துல மஃபுல் பிஹி பில் யாய். ஹாதிஹி மசாக்கின் துல்லாபி ஜவில் ஆயிலாத்தி. இப்போ ஹாதி மசாக்கின் துல்லாபி, மசாக்கின் வந்து உங்களுக்கு முதாஃப், துல்லாபி முதாஃபிலி, ஜபி இதோட நாத்து, அதனால மஜ்ரூர் யால வந்திருக்கு. அப்போ மர்ஃபூல வந்தா வாவு, மன்சுப் மஜ்ரூர் வந்தா யா. அது கூட உஸ்தாத் அழகா இங்க சொல்லியிருக்காங்க. The plural of zu is zawu. It is declined like the sound masculine plural. That is, its rafi ending is waw and nasab and jar ending is ya. Example, zawul kurba ahakku musadatik. Relatives deserve your help more. உங்களோட ஹெல்ப் வந்து யாருக்கு ரொம்ப உகந்ததுன்னா உங்களுடைய ரிலேட்டிவ்ஸ் தான். இப்போ ஜவு அல் குர்பா, here ஜவு is முப்ததா மர்ஃபு, وهو مضاف، القربى مضاف إليه، أحق is خبر وهو مضاف، خبر من مساعد جار مجرور وهو مضاف كا مضاف إليه. And the rafi ending is waw. So waw தான் இங்க ரஃபி எண்டிங். நெக்ஸ்ட் சாயித் ஜவில் இல்மி. இங்க என்ன இருந்தது? ஜாலிஸ் இருந்தது. இங்க வந்து சாயித் போடுவாங்க, இங்க ஜாலிஸ். நீங்க வந்து என்ன செய்யுங்க, ஜவில் யார் வந்து ஸ்காலர்லி பீப்புளா இருக்காங்களோ, எஜுகேட்டட் பீப்புள், அவங்க மத்தியில் நீங்க உட்காருங்க. இங்க வந்து ஹெல்ப்னு இருக்கு, help people of knowledge. Here Zawi is மன்சூப் because it is மஃபூல் பிஹி. ஏன்னா முன்னாடி வேர்ப் வந்திருக்கு சாயித். மஃபூல் பிஹியோட அடையாளம் என்னது? நசப். அந்த அடையாளம் வந்து யா. யா இஸ் இங்க அதான் வந்து மஃபூல் பிஹிக்கு ஒரு அடையாளம். அப்புறம் சால்து அன் ஜவில் ஹாஜாத்தி, I asked about needy people. நான் நீடி பீப்புள் பத்தி நான் கேட்டேன். இங்கே அன் வந்ததுனால இங்க ஹப்ஜர் இஸ் மஜ்ரூர். Because it is majroor because it is preceded by a preposition. The jar ending is ya. Ya தான் வந்து ஜரோட அடையாளம். இங்க என்ன இருக்கு? ஹாதிஹி மசாக்கினு துல்லாபி. These are the hostels of the students who are having al-ailat, possessing the families. அப்ப இங்க ஜவி வந்து மஜ்ரூர் பில் யாய். அப்ப இங்க வு மர்ஃபு பில் வாவி, யா மன்சூப் பில் யாய், மஜ்ரூர் பில் யாய். இப்போ குர்ஆன்ல பாருங்க, மசல் ஜவு ஊலு மானா யராபன்.
ஜவு வந்து ஊலு, அதோடைய மானாவும் ஒன்று தான். அது மட்டும் இல்லை, அது ஏராபும் அது சேம் மேலே எப்படி ஏராப் வந்துச்சோ, வாவுனா மர்ஃபு, யானா மன்சூப், யானா மஜ்ரூர் வந்து அதே மாதிரி தான் ஊலுக்கும். ஃபி சூரத்தி நம்லி. ஸோ மஸ்லு ஜவு மிசில் மிசில் ஜவு ஊலு மானா வ இராபன், மானன் வ இராபன். ஃபி சூரத்தி நம்லி قالوا نحن أولو قوة وأولو بأس شديد والأمر إليك. ஊலு நஹ்னு ஊலு குவத்தின், நம்ம என்ன செய்யறோம்? Possessor of the strength அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. காலு they said. சூரா நம்மள முடியுது. ஊலு குவத்தின் ஊலு பஅசின் ஷதீதின் வல் அம்ரு இலைக்க. இப்போ இங்க பார்க்க வேண்டியது ஊலு with the meaning of ஜவு. அதுவும் துக்தர் ஹாசம் அழகா கொண்டு இருக்காங்க. ஊலு அல் பாப் நிறைய இடத்துல பார்த்துருக்கோம் குரான்ல. ஸோ இதுவும் அந்த ஜவும் ஒரே பொருள் உள்ளதுதான் சொல்லிட்டு துக்தர் ஃபாசா இங்க குறிப்பிடுறாங்க. நம்பர் 11, அரஃப்த you know அன்ன லாக்கின மின் அஹ்வாத்தி என்ன. உங்களுக்கு தெரியும் லாக்கின்ன இஸ் என்ன, என்னோடைய சிஸ்டம் தெரியும். தக்கூலு ஹாமிதுன் முஷ்டஹிதுன் லாக்கின்ன சதிகு கஸ்தான். You would say Hamid is hard working, லாக்கின்ன சதிகு கஸ்தான், லாக்கின்ன சதீக பாருங்க சதீக, but his friend is lazy. இது நம்ம என்ன ஆயிரும்? லாக்கின் போது சதிக்கு வந்து சதிக்கன் மாறிடும். ஏன்னா அது வந்து அஹவாத்து என்ன. இதா ஹுஃபிஃபத் லாக்கின்ன அஹமலத் வ தഖலத் அல ஜும்லத்தைனி இஸ்மியா வல் ஃபஅலியா நஹ்வ. இப்போ லாக்கினை வந்து நீங்க லாக்கின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓகே, அது என்ன செய்யும்? ஜும்லா இஸ்மியாலையும் நுழையும், ஜும்லா ஃபஅலியாவும் நுழையும். அது ஒன்றும் செய்யாது. பாருங்க, ஜால் முதரிசு லாக்கின் குஃபிஃபத், குஃபிஃபத்னா அதை வந்து குறைச்சிட்டிங்கன்னா அந்த லாக்கின்ன ஷத்தா எடுத்து வெறும் லாக்கின் மட்டும் நீங்கள் பயன்படுத்திங்கன்னா அது என்ன செய்யும்? ஜும்லா இஸ்மியாலையும் பயன்படும், ஜும்லா ஃபஅலியாலும் பயன்படும். மேற்கொண்டு அது எதுவும் வந்து மாற்றங்களை உருவாக்காது. லாக்கின்னா துல்லாபு தான், துல்லாபா கிடையாது. ஓகே, ஜால் முதரிசு லாக்கின் துல்லாபு மாஜாவு. The teacher came but the students did not come. இதை நீங்க லாக்கின்ன பயன்படுத்தினா லாக்கின் துல்லாபன்னு வந்திருக்கு. அப்போ இந்த பயன்பாட்டு இருக்கு இல்லையா லாக்கின், அதுவும் வந்து இருக்கு, குரான்லயும் வந்திருக்கு. அதனால தான் ஃபாசம் இங்க எடுத்து கொடுத்துருக்காங்க. ஃபி தன்சீலி லாக்கின் அத்தாலிமூன அல் யௌம ஃபி தலால் முபீன். ஓகே, ஸாலிமூன தான் இருக்கு, ஸாலிமீன இங்க இல்ல. Because லாக்கின் it is not லாக்கின்ன here. காப அலியுன் லாக்கின் ஹதர அஹ்மத்.
Ali was absent but Ahmad was present. பாருங்க, லாக்கின் வந்து லாக்கின்ன வந்து டைரக்டா ஜும்லா ஃபெயிலியர் உள்ள போகாது. பட் லாக்கின் பாருங்க டைரக்டா வந்துச்சு உள்ள. இஃப் வரணும்னா எப்படி வரும்? லாக்கின்னஹு அப்படின்னு வரும். ஏன்னா ஜும்லா இஸ்மியா தான் உள்ள போகும், ஜும்லா ஃபைலில் வராது. பட் லாக்கின் வந்து ஜும்லா இஸ்மியா உள்ள போகும், ஜும்லா ஃபைலியா உள்ள போகும். ஃபி தன்சீலி குர்ஆன்ல நீங்க பார்க்க முடியும். வலாக்கின் லா யஷ்உரூன், but they do not realise, அவங்க அறிவதில்லை. அப்போ லாக்கின் வந்து டைரக்டா வந்து என்ன செய்யுது? ஜும்லா ஃபெயிலியாக உள்ள போகுது. இப்போ நம்ம கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. என்ன லாக்கின் வந்து லாக்கின் ஜும்லா இஸ்மியா உள்ள போகும், ஜும்லா ஃபெயிலியா உள்ள போகாதுன்னா இது லாக்கின், not லாக்கின். Next number 12, last page. ஜாலிக்கும் ஹைர் லக்கும். இது ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட். இங்க பாருங்க, ஜாலிக்கும் ஜாலிக்கே படிச்சிருக்கோம். அது என்ன ஜாலிக்கும்? ஜாலிக்கோட கும் இருக்கு. குர்ஆன் நிறைய இடத்துல இருக்கு. ஜாலிக்கும் ஹைர் லக்கும் இன் குன்தும் தஅலமூன் நிறைய படிச்சிருக்கோம். அதோட எக்ஸ்பிளனேஷன் டாக்டர் ஃபாசா கொடுத்துருக்காங்க. யஜூசு ஃபி காஃபி அல் கிதாபி ஃபி ஜாலிக வ தில்க. இது பேர் வந்து, இந்த காஃப் பேர் வந்து காஃபுல் கிதாப். இது it is permissible to enter in zalika wa tilka التصرف. ومعنى التصرف أي يراء المخاطب، يراء المخاطب نحو مخاطبنا the person who is addressed. சரியா? நஹுவ லிமன் ஜாலிக்கும் தஃப்தரு யா இஹ்வான். நல்லா பார்த்தா புரியும் உங்களுக்கு. யா இஹ்வான் இருக்கா? லிமன் ஜாலிக்கும், இஹ்வான்னால ஜாலிக்கும். ஓகே, ஜாலிக்கு தஃப்தர்னா திஸ், லிமன் ஜாலிக்கு தஃப்தர்னா அப்படி கேட்கலாம். லிமன் ஜாலிக்கு தஃப்தரு, to whom this notebook belong to. ஜாலிக்கும் ஏன் வந்ததுனால நீங்க யாரை அட்ரஸ் பண்றீங்க பாருங்க. யுரால் முகாத்தப்னா the முகாத்தப் is considered, அவரை பேஸ் பண்ணி இது கொடுக்குது. அவர் இஹ்வான் வந்து ப்ளூரல், ஜாலிக்கும் வந்து இது என்ன யஜூஸ், it is permissible. This way also you can represent லிமன் ஜாலிக்கும் தஃப்தர். இன்னும் இதை பாருங்க, இன்னும் தெளிவா புரியும். ஆமினத்து, அப்ப பாருங்க, ஆ கரத்தி தில்கில் மஜல்லத்து. இப்பயாச்சும் நம்ம தில்கி பார்த்துருக்கோமா? இதுக்கு முன்னாடி இல்ல. தில்கல் மஜல்லத்துனா did you read this the magazine அப்படிதான் சொல்லி பார்த்துருக்கோம். ஆனா it is permissible, it is யஜூஸ். யஜூஸ் means it is permissible, you have a permission to say தில்கி. நீங்க யார் அட்ரஸ் பண்றீங்களோ அதை பேஸ் பண்ணி இங்க வந்து தில்க வந்து தில்கி அப்படின்னு மாத்திக்கலாம். அதனாலதான் இங்க ஜாலிக்கும் ஹைருன் லக்கும் அல்லாஹ் வந்து நம்ம மூமினான மக்களை பார்த்து சொல்றான். ஜாலிக்கும். ஸோ இது பேர் என்னது? காஃபுல் ஹிதாப். பேர் இங்க அழகா கொடுத்தாங்க ஃபாசாப்.
تصرف كاف الخطاب is called and it is optional. As I said, it is optional. நீங்க நல்லா பார்க்கணும். இது குரான்ல மட்டும்தான் நம்ம பெரும்பாலும் பார்க்க முடியும். இந்த மாதிரி நீங்க மற்ற சென்டென்ஸ் நம்ம பார்க்க முடியாது. தில்க சாத்து ஜமீது யா ஹாமித் தான் எப்படி பார்ப்போம் இல்லையா? தில்க சாத்து ஜமீது யா ஹாமித். மேல பாருங்க, லிமன் ஜாலிக்கல் பைத்து இப்படிதான் பார்ப்போம். யா இஹ்வான் லிமன் ஜாலிக்கல் பைத் தான் படிச்சிருக்கோம். இஹ்வான் ஜாலிக்கும் அல் பைத்து இது வந்து நீங்க சொல்லலாம், அது பெர்மிஷன் இருக்கு. ஆனா இந்த மாதிரி யாரும் இப்ப நடைமுறைப்படுத்துறதில்லை. குரான்ல இருக்கு, ஹதீஸ்ல இருக்கு. அதனால அது தெரிஞ்சுக்கணும் நம்ம. அது விலைக்காக துக்தூர் ஃபாசல் கொடுத்துருக்காங்க. நம்ம யாரும் இப்போ யாரும் இந்த நடைமுறையில இப்போ யாரும் இந்த மாதிரி வாக்கியங்களை பயன்படுத்துறது கிடையாது. தில்கும் தில்குன்ன அதுல யாரும் தில்கி யாருமே பயன்படுத்துறது கிடையாது இல்லையா? ஸோ அது ஜஸ்ட் மெயினாக கொடுத்துருக்க காரணம் குரான்ல இருக்கு, குரான் ஷரீஃப் இருக்கிறதுனால நம்ம வந்து அதுல படிக்கும்போது விலங்கா கொடுத்துருக்காங்க துக்தூர் ஃபாசல். நம்பர் 13, யக்ஃபிர் லக்கும் ஹுனா யக்ஃபிர் மஜ்ஸூம் பித்தலபி ذلك لأن تؤمنون في الآية السابقة بمعنى آمنوا. இதுவும் வந்து எக்ஸ்பிளேஷன் கொடுத்துட்டாங்க, கீ புக்லேயே கொடுத்துருக்காங்க. நான் இங்கேயே படிக்கிறேன், ஏன்னா அங்கே பெருசாக எக்ஸ்பிளேஷன் கொடுக்கல, கீ புக் கொடுத்துருக்காங்க. என்ன பாயிண்ட்னா, அந்த முதாரி is sometimes use for the Amr as in the Quran தூமினு பில்லாஹி வ ரசூலிஹி. Here தூமினு is for ஆமினு, believe. That is why யக்ஃபிர் in the next ஆயா is மஜ்ஸூம். அதாவது என்னன்னா, இந்த முதாரே வந்து சம்டைம்ஸ்ல அம்ரு மீனிங்ல கொடுக்கப்பட்டிருக்கு. எப்பயும் ஞாபகம் வச்சுக்கணும், அம்ரு வந்தாதான் பின்னாடி வந்து முதாரி மஜ்ஸூம் ஆகும். ஆனா இங்க பாத்தீங்கன்னா இந்த ஆயத்து முதாரில தான் ஸ்டார்ட் ஆகுது. ஆனா பின்னாடி உள்ள வசனம் வந்து யக்ஃபிர் மஜ்ஸூம்ல இருக்கு. காரணம் வந்து because யக்ஃபிர் மஜ்ஸூம் பித்தலப், it is ஜவாபு தலப். ஜாலிக்கு என்ன தோமினு, because தோமினுன வந்து இங்க இந்த ஆயத்துல வந்து என்னவா கொடுத்துருக்கு, ஆமீனு அம்ரு ஃபார்ம்ல கொடுத்துருக்கனால இது மஜ்ஸூம்ல இருக்கு. அது சின்ன விளக்கம், அது இந்த மாதிரி பயன்படுதுன்னு சொல்லிட்டு அது இன்ஷால்லா அதே உங்களுடைய கான்செப்ட். நான் ஆல்ரெடி இதை explain here in this முதாரி, ஐ மீன் இந்த கீ புக். ஜஸ்ட் இதை படிச்சா உங்களுக்கு ஓரளவுக்கு விளங்கும் இன்ஷா. ஒரு ஆயத்து, பியூட்டிஃபுல் ஆயத்து இருந்தது குரான்ல போன இதுல, ஹல் அதுல்லுக்கும் அலா திஜாரத்தின் துஞ்சிக்கும் மினன்னார். அந்த ஆயத்தை படிச்சு பாருங்க இன்ஷா அல்லாஹ். அதுல ஃபுல்லா உங்களுக்கு இதோட விளக்கம் கிடைச்சிரும் இன்ஷா அல்லாஹ். ஓகே, அந்த ஆயா நான் வந்து இதுல உங்களுக்கு டெக்ஸ்ட் பண்றேன். நெக்ஸ்ட், அது போன லெசன்ல I guess, போனாலும் முந்தின லெசன்ல வந்தது ஒரு ஆயத்து. இது இந்த பொருள் கொண்ட ஒரு ஆயத்து, அது பாருங்க இன்ஷா அல்லாஹ். நம்பர் 14, ஐயாதத்துன் மஸ்தர் ஆத யஊது பிமானா ஜார அல் மரீத. இப்போ இன்னொரு மஸ்தர் கொடுத்துருக்காரு உஸ்தாத். ஆத யஊதுனா to return, to visit.
அப்படின்னு அர்த்தம். மீனிங் வந்து ஜாரல் மசீர, he visited the sick. சிக்கை வந்து விசிட் பண்றது நம்ம பெரும்பாலும் ஆதை தான் கொடுக்கணும். ஆதனா நோயால சந்திக்கிறது. ஜாரை வந்து மான இந்த மீனிங்காக கொடுத்துருக்காரு ஜாரை. பட் ஜாரை வந்து டு மீட் ஃப்ரெண்டு, கலீக் அந்த மாதிரி. அதாவது நம்ம நோயில உள்ள ஆளை போய் மீட் பண்ணணும்னா we use ஆத யஊது. ஓகே, அதனால தான் ஹதீஸ் வரைக்கும் ஐயாதத்துல் மரீத் ஹக்குல் முஸ்லிம் அலா அஹீஹில் முஸ்லிம் படிச்சிருப்பீங்க. ஒரு முஸ்லீம் கடமை இன்னொரு முஸ்லீமுக்கு உள்ள கடமை பற்றி சொல்லும்போது ஐயாதத்துல் மரீத், விசிட்டிங் ஆஃப் the சிக்குன்னு சொல்லி கொடுத்துருப்போம் இல்லையா? அப்போ இந்த ஐயாதத்துன் it is மஸ்தர் ஆஃப் ஆத யஊது. வஹுவ அலா வஸ்னி ஃபிஆல. அது வஸ்ன் வந்து இயாதத்துன் ஃபிஆலத்துன். அதே மாதிரி மஸ்தர் இப்போ வந்து டாக்டர் ஃபாசா மற்ற வகுப்பு பார்க்க சொல்றாங்க. ஹாத்தி அல் மஸ்தர் மின் அஃபால் ஹாத்தி அலா வஸ்னி ஃபிஆலா. இப்போ தரச திராசத்துன், கதப கிதாபத்துன், ஜார ஜியாரத்துன், கர கிராத்துன், வலத விலாதத்துன். பாருங்க, வலத விலாதத், விலாதத்னா என்னது? பர்த். விலாதத்துன் நபினா த ப்ராஃபிட்ஸ் பர்த். நம்ம வந்து இது சொல்றோம், நம்ம விலாதத்து நபி, what you call மீலாதுன் நபி, மீலாதுன் நபின்னு சொல்றோம், அல்லது விலாதத்து நபின்னு சொல்றோம். ரவா ரிவாயத்துன், இது நம்மளுக்கு தெரியும். ரவானா he narrated, ரிவாயத்துன்னா நெரேஷன். இது இந்த ரிவாயத்துன்னு சொல்லுவாங்க இல்லையா ஹதீஸை பொறுத்த வரைக்கும். அது எல்லாமே இந்த வசன் மஸ்தர் ஃபிஆலத்துன். இது நம்ம நம்பர் 15. இது எல்லாம் பாயிண்ட்ஸ் எல்லாமே டாக்டர் ஃபாசா கீ புக்ல அழகா கொடுத்துருக்காங்க. ஒரு தடவை நல்லா பாருங்க, பார்த்தோம் நல்லா. இங்க அங்க இங்கிலீஷ் இருக்கு, இங்க அரபில இருக்கு, அவ்வளவுதான் வித்தியாசம். முதியுன் மஸ்தரும் மதா எமதி, மதா எமதியோடைய மஸ்தர் தான் முதி. வஹுவ அலா வஸ்னி ஃபுல். மேல ஃபிஆல ஒரு வசன்ல கொடுத்தாங்க மஸ்தர், இன்னொரு மஸ்தர் ஃபுஊல கொடுத்துருக்காங்க. அஸ்லுஹு முதியுன், முதியுன் தான் அஸ்லுஹு. இங்க என்ன ஆகுது? வா வந்து யா சேஞ்ச் ஆயிருது, அதுக்கு முதியுன்னு மாறுது. ஹாத்தி மஸ்தர் அதே மாதிரி ஹபா யஹ்வி அல ஹாதல் வசன், சேம் வசன்ல கொடுத்தா என்ன உங்களுக்கு முதியுன் மாதிரி ஹுவியுன், ஹுவியுன். ஓகே, ஹுவியுன் ஹபா யஹ்வியோட மஸ்தர் ஹுவியுன். நெக்ஸ்ட் பர்னாமஜுன். பர்னாமஜுன்னா ப்ரோக்ராம். ஜம்ஹு பராமிஜு, ப்ளூரல் வந்து பராமிஜ். இதா ஜுமியல் இஸ்மு அல்லதி ஹுருஃபு ஹம்சத்துன் واكثر على صيغة منتهى الجموع حذف ما زاد على الأربعة نحو سفرجل becomes سفارج، عنكبوت becomes أناكب، أندر becomes أنادل، مستشفى becomes مشافٍ. அதாவது இது பேர் முன்தஹல் ஜுமுன்னு சொல்லுவோம். அதாவது 6 5 எழுத்துக்கு மேல போச்சுன்னா அதோட புரள் வந்து என்ன செய்யும்? முன்தஹல் ஜுமுல மாறிடும்.
அதில் என்ன ஆயிரும்? நாலுக்கு மேலே உள்ள எழுத்து இருந்துச்சுன்னா அது என்ன செஞ்சிடும்? ஒரு வார்த்தை ஒரு எழுத்து வந்து கட்டாயிரும். அதையும் அழகா இங்கே ஃபாசா கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த மதா மோதி இப்போ படிச்சேன்ல, அதையும் இங்கே பார்த்துக்கலாம். இது பாருங்க, இந்த broken plural pattern ஃபஆலிலு like தஃபாத்திலு ஃபனது is called منتهى الجموع and its single form has four letters. Fundukun, daftarun, singular four letters இருக்கும். Plural of a word with more than four letters is formed on this pattern. Only four letters are retained in the plural and the rest are dropped. Okay, இந்த நாலு எழுத்துக்கு மேல உள்ளது வந்து இந்த பேட்டர்ன்ல மாறிச்சுன்னா ஃபோர் லெட்டர் தான் ரீட்டைன் ஆகும் ப்ளூரல்ல, சில இது வந்து ட்ராப் ஆயிரும். பர்னாமஜுன் has six letters. Its plural is baramijun. Note that the letter noon and alif have been dropped. Here are some more examples. அங்க கொடுத்ததுதான் சஃபர்ஜலுன் சஃபாரிஜ், அன்கபுத்துன் அனாகிபு, அந்தலீபுன் அனாதிலு, முஸ்தஷ்ஃபான் முஷாஃபின். புரியுதா உங்களுக்கு? இந்த ப்ளூரல் பேர் முன்தல்ஜும். இப்போ ஹதாயா பார்த்தாச்சு. இப்போதான் அல்லாம பாயின் பைனா பைனா ஹதாயாயான்னு சொல்லுவாங்க. ஹதாயா ப்ளஸ் யா வந்துச்சு. ஹதாயானா my mistakes, ஹதாயா மிஸ்டேக்ஸ், ஹதாயாய my mistakes இல்லையா? ஸோ அது இங்கே கொடுத்துருக்காங்க துக்துர் ஃபாசா. துஜ்மா ஹத்தியத்துன் அலா ஹதாயா இஜ்மல் அஸ்மா லாத்தியா ஹதல் ஜம. இதே மாதிரி வந்து ப்ளூரல் மாற்ற சொல்றாங்க. ஹதியத்துன் ஹதாயா, மதியத்துன் மதாயா, மசியத்துன் மசாயா, சரையத்துன் சராயா, ஷசியத்துன் ஷஜாயா, பரியத்துன் பராயா, ஜாவியத்துன் ஜாவியா ஜவாயா. இருக்கா பாருங்க. எஸ், ஹதியத்துன் ஹதாயா, மணியத்துன் மனாயா, ஜாவியத்துன் ஜவாயா. ஸோ இந்த பேட்டர்னில் வரக்கூடிய ப்ளூரலை வந்து மாற்ற சொல்றாங்க. ஹதியத்துன் ஹதாயா, அதே மாதிரி ஹதியத்துன் மத்தியத்துன் மசியத்துன் சரியத்துன் ஷசியத்துன் பரியத்துன் ஜாவியத்துன், இதை வந்து இதே பேட்டர்ன் ஹதாயாவை எப்படி மாத்தணுமோ அதே மாதிரி அந்த வசனில் துக்தர் ஃபாசா இங்கேயும் கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கும் அதை வந்து கேட்டிருக்காங்க மாற்ற சொல்லி. லாஸ்ட் நம்பர் 18, هات الفعل الذي اشتق منه اسم التفضيل أوهن واذكر منه المضارع والمصدر. أوهن இருக்கு இல்லையா, அதோடைய இஸ்மு தஃதீல் இது வந்து அவுஹன இஸ்மு தஃதீல் இப்போ இப்போதான் நான் சொன்னேன் உங்களுக்கு. அதோடைய மஸ்தர் என்ன, முதாரி என்னன்னு சொல்லி நம்ம எழுத சொல்றோம். எங்கிருந்து இந்த அவுஹனை வந்து டிரைவ் ஆச்சு, அப்படி மாதி என்ன, முதாரி என்ன, அமர் என்ன, அதையும் இன்ஷா அல்லாஹ் நீங்க என்ன செய்யணும், ஹோம்ஒர்க் எழுதணும். உஸ்குர் அர்பா ஆயாத் வரத ஃபீஹா அதில் வரத ஃபியா ஹாதல் ஃபேலு அவு முஷ்தகாத்து. ஸோ ரொம்ப இம்பார்ட்டன்ட் இது. இதுக்கு ஒரு அர்ப ஆயாத், நாலு இறைவசனங்கள் நீங்கள் கொண்டு வரணும். வரத ஃபியா ஹாதல் ஃபேல், அதில் இந்த ஃபேல் வந்து அல்லது அவ முஷ்தகாத்து, அதோட டெரிவேட்டிவ்ஸ் எது இருக்கோ அதை நீங்கள் வந்து எழுதணும். குரான்ல வந்து அவுஹன வஹன் நாலு ஆயத்து பார்க்கணும். நம்ம பார்த்து நம்ம என்ன செய்யணும், அது எழுதணும். அதோடைய ஃபேலாக இருக்கலாம் அல்லது அது முஷ்டகாத், முஷ்டகாத் டெரிவேட்டிவ்ஸ். இப்போ இஸ்மு தப்தீல் அவுஹன இருக்கு இல்லையா, இதோடைய மஸ்தர் ஃபார்ம் என்னது, இது நேச்சுரல் ஃபார்ம் என்னது, வஹீன. வஹீன மீன்ஸ் டு வீக். வஹீனோடைய முதாரி யஹனு, வஹீன யஹனு. அதான் அவங்க கேட்குறாங்க. அது மஸ்தர், அதோடைய வேற என்ன முஷ்டகாத் வந்து குரான்ல இருக்கும். அது நாலு ஆயத்தை நம்ம வந்து என்ன செய்யணும், நீங்க வந்து எழுதணும். ஸோ மஸ்தர் வந்து மஹனுன், இது அவுஹன, it is from வஹனுன். ஸோ மாதி is வஹீன, முதாரி is யஹனு, மஸ்தர் is வஹனுன். இப்போ நாலாயிரத்து இன்ஷா நம்ம தான் என்ன செய்யணும், குரான்ல இருந்து எடுத்து இங்கே எழுதணும். ஹாத்தியல் முதார், ஹாத்தியல் முதாரிஅ மின் அஃபால் அன்தர ضيع حث. அன்தர யுன்திரு, தைய யுதையு, ஹஸ்ஸ யஹுஸ்ஸு. இதோட முதாரி கேட்டிருக்காங்க. நம்ம முதாரி இப்போ இன்ஷா நீங்க என்ன செய்யணும், தனியாக புக்கில் எழுதணும். அன்தர யுன்திரு பாப் 4, ضيع يضيع باب 2, فعل يفعل, حث يحث. இது பேஸ் ஃபார்ம். ஆனால் ஃபெயில் முதாஃப். அதோட அல்ஹம்துலில்லாஹ் இந்த பாடம் முடியுது. Alhamdulillah, by Allah's grace and fadl, we have completed lesson number 19. Jazakumullah khairan for your active participation. Barakallahu feekum. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh.